படம் நல்லா இருந்துச்சு சார். எனக்கு இதுல ஒரு ரெண்டு சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சிபிஆர் பத்தி கொ- சொல்லியிருந்தீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன பாப்பாவும் தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இன் ஃபியூச்சர்ல பப்ளிக் பிளேஸ்ல யாருக்கும் ஒரு இது மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தா பசங்களும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியான வேலை எடுத்திருந்தீங்க. ரியலி நைஸ், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
கு- கு- நானும் குடியாரனோட தான் இருந்தம்மா. என்னோட பட்டு என்னால தாங்க முடியல. அவரை விட்டு பிரிஞ்சிட்டேன். முப்பத்தோரு வருஷம் ஆச்சு. ரொம்ப அடிதடி. அந்த படத்தை பார்த்தது எனக்கு அழுக தாங்க முடியல. ஏதோ நான் உயிரோட இருக்கேன். படம் ரொம்ப சூப்பரா இருந்தது.
உயிர் மூச்சு ஒரு அருமையான கருத்துக்களை சொல்லக்கூடிய படமாக இருக்கு. அதாவது பெண்களுக்கு தேவையான ஒரு படிப்பினை இந்த படத்துல இருக்கிறது. மேலும் சிபிஆர் பத்தி சொன்னாங்க படத்துல. அது எங்க எப்படி வருதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அது ஃபைனல் கடைசி கிளைமேக்ஸ்ல அது நல்லா சே தேர வேண்டிய நேரத்துல கரெக்டா சேர்த்திருக்காங்க அதை. அதுவும் அந்த பெண்ணு எந்த வித கூச்சம் இல்லாம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ உயிர் காப்பதுதான் முக்கியங்கிறது நல்லா வலியுறுத்திருக்காங்க. அப்புறம் மதுவை பத்தி அருமையான பாடம் இந்த படத்துல. இதை அவங்க சொல்ற மாதிரி, தீபா சொன்ன மாதிரி, இது மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் தேவையான ஒரு பாடமாக இருக்கிறது. ஸோ நிறைய உருக்கமான காட்சிகள் நிறைந்த அருமையான பாடம். எல்லோரும் பார்க்க வேண்டிய படம் இது, உயிர் மூச்சு. நன்றி.
மது ஒழிப்போம்.
உயிர் மூச்சு படம் நல்லா இருந்துச்சு. டேரக்டர் சார் நல்லா எடுத்திருக்காங்க.
படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
டேரக்டர் நல்லா பண்ணியிருந்தாங்க. பாட்டு நல்லா இருந்தது.
சார், பாடல் ரொம்ப அருமையா இருந்தது. டைரக்டர் சார் ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. பாடல் அருமையா இருந்தது. உம், ஒளிப்பதிவு சூப்பர்.
படம் நல்லா இருந்துச்சு.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. உயிர் உயிர் மூச்சு சூப்பர்.
படம் நல்லா இருந்துச்சு மூவி. அதுல தீபா அவங்க கேரக்டர் நல்லா நடிச்சிருக்காங்க. அப்புறம் மூவில வந்து மது அருந்த கூடாது அப்படிங்கிற ஒரு இது வந்து புரிஞ்சுக்கிட்டோம். அப்படி அருந்தனா இப்படிதான் கிராமத்துல இப்படிதான் நடக்குது, இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. அத இந்த மூவில காமிச்சிருக்காங்க. அதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஓவராலாவே இந்த மூவி ரொம்ப நல்லா இருந்துச்சு. சொசைட்டிக்கு தேவைப்படுற நிறைய கருத்து இந்த இதுல சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங்கே வில்லேஜ் சைட் காமிச்சு ஒரு மாதிரி பிளிஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. குடிக்க கூடாது, அந்த மாதிரி நிறைய சொசைட்டிக்கு தேவைப்படுற நியூஸ் சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் ஹார்ட் அட்டாக்னு சொன்னது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த நியூஸ் பத்தி சொன்னதும் நல்லா இருந்துச்சு.
குடிப்பழக்கத்தால எவ்வளவு ஃபேமிலி பாதிக்கப்படுதுன்னு பார்த்திருக்கோம். இந்த படத்துல அதை ஒரு பெரிய மெசேஜா சொல்லியிருக்காங்க. படம் நல்லா இருக்கு. டைரக்ஷன் நல்லா இருக்கு. காமிச்ச லொகேஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
விவசாயத்தை பத்தி சொல்லியிருந்தாங்க, அது நல்லா இருந்தது. தண்ணி ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாதுன்றாங்க, அது நல்லா இருந்தது. எல்லாமே நம்ம இப்போ தேவைப்படுற மாதிரி எல்லாமே சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாமே நல்லா பிடிச்சிருந்துச்சு படம்.
ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரை அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டர்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க. நிறைய வேல்யூஸ் இருந்துச்சு. ஸோ நான் பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
உயிர் மூச்சு படம் ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து உண்மைக்குமே எல்லாருமே ஃபேமிலியா வந்து பாக்குற மாதிரி தான் இருக்கு. எந்த விதமான ஆபாசமும் எதுவுமே இல்ல. படம் வந்து கருத்தான படமா தான் இருக்கு. அதனால வந்து ஃபேமிலியாவே எல்லாருமே வந்து பார்க்கலாம். எந்த வித இதுவும் இல்ல. நல்லா இருக்கு. பாட்டு, எடிட்டிங் எல்லாமே நல்லா இருக்கு.
உயிர் மூச்சு படம் நல்லா இருந்துச்சு. ஃபேமிலி எல்லாம் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு. காமெடி நல்லா இருந்துச்சு. வந்து ஆபாசமாக எதுவுமே இல்லை. சின்ன பிள்ளைங்க கூட்டு வந்து பார்க்கலாம். எல்லாம் நல்லா இருந்துச்சு. காமெடி, பாட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு. இந்த குடியை பத்தி விளக்கம் கடைசியில இருந்து தான் பிடிச்சிருச்சு.
இன்னைக்கு நாங்க உயிர் மூச்சு படம் பாக்குறதுக்கு ஃபேமிலியா வந்திருக்கோம். எங்க ஊர்ல வச்சு எடுத்த படம். இந்த படத்தோட கதை எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
இந்த படம் நல்லா இருக்கு. எங்க ஊர்ல எடுத்திருக்காங்க. மொத்தத்துல குடிக்கிறத வச்சு நல்லா குடிக்க நாட்டுல அரசியல்ல வந்து குடிப்போதைய வந்து மாத்தணும் அப்படிங்கறதுல வச்சு எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபேமிலியா பார்க்கலாம்.
படம் அத்திமரப்பட்டியில வச்சு எடுத்திருந்தாங்க. எல்லாம் அருமையா இருந்தது. எல்லா கதையும் நல்லா பிடிச்சிருந்தது. எல்லாம் நல்லா ஆக்ஷன் பண்ணியிருந்தாங்க. படம் இதே மாதிரி அவங்க இன்னும் நல்ல படம் எடுக்கணும்னு சொல்லி வெற்றி வாழ்த்துக்கிறோம்.
ஃபேமிலியா பாக்குறதுக்கு ரொம்ப சூப்பரான படம். நாங்க ஃபேமிலியா வந்து பாத்திருக்கோம். எங்க ஊரை பெருமையா எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு படம். சிபிஆர்ன்ற அந்த உயிர் மூச்சு காக்குற அந்த உயிரை எப்படி காக்கலாம், மாரடைப்பு வர்ற இந்த எந்த இதெல்லாம் பத்தி, ஹார்ட் அட்டாக் பத்தி எல்லாம் எல்லாம் நல்லா சூப்பரா சொல்லியிருக்காங்க. படம் எல்லாம் நல்லா. இது இருபத்தஞ்சாவது நாளோட இதுக்கு வந்திருக்கோம். இது நூறாவது நாள் வர வரைக்கும் நாங்க வெற்றி பெற வாழ்த்து சொல்றோம்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பாக்குற மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு.
படம் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு.
உயிர் மூச்சு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.